இந்த கிசான் கார்கோ இது ஒரு நல்ல திட்டம். இந்த திட்டத்தை உடனடியாக நான் பாராளுமன்றத்திலே பேசி நிறைவேற்றுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹார்டிகல்ச்சர் தோட்டக்கலைத்துறையில் வந்து ஒரு வளாகம் அமைக்கணும். நாங்கள் தோட்டக்கலைத்துறை இன்னைக்கு வந்து நல்ல தோட்ட தொழிலில் இருக்கிறது. விவசாயத்திலேயே தோட்டக்கலைத்துறையில் பண்ணுற ஒழுங்காக பண்ணால் ஒரு கொய்யா கொய்யா ஒரு ரெண்டு ஏக்கர் பயிரிட்டு அதை உருப்படியாக அதை கொண்டுட்டு போனால் அந்த குடும்பம் அந்த குடும்பம் இல்லை, அவர்கள் நல்ல ஏர்னிங்ஸ் இருக்குது. அதுக்கு எனக்கும் தெரியும். அதே கொய்யா மா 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 இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் ட்ரீ ஃப்ரூட் அதுக்கு அதுக்கு வந்து ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் வேணும். தோட்டக்கலைத்துறைக்கு ஒரு வளாகம் அமைத்து நான் பாடுபடுவேன் என்று கூறி, இன்னும் என்ன குறைகள் இருந்தாலும் கூட என்னிடம் நேரிலோ அல்லது தொலைபேசியிலோ நீங்கள் தெரிவித்தால் அல்லது வாட்ஸ்அப் மூலம் தெரிவித்தால் கூட அந்த குறைகளை இந்த நாமக்கல் மாவட்டம் இருக்கின்ற மாவட்டங்களிலே முதல் மாவட்டமாக வருவதற்காக நான் போராடுவேன், சண்டையிடுவேன், வெற்றி பெறுவேன் என்று கூறி என்னை இந்த தமிழ்ச்சங்கத்திற்கு வரவழைத்து என்னை பேச வைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், டாக்டர் உட்பட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.